Hi friends, welcome to Money Savings Mani channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம தங்க நகை சீட்டு போடும்போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து தங்கம் வாங்குவோம். அது வந்து சிலர் ஆசைக்காக வாங்குவோம், சிலர் வந்து முதலீட்டுக்காக வாங்குவாங்க. அப்படி நம்ம வாங்குறத வந்து ஒன்றா நம்மளால் நிறைய வாங்க முடியாது இல்லைங்களா? அதனால நம்ம சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வருவோம். அப்படி நம்ம சீட்டு போடும்போது நம்ம என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பெரும்பாலான எல்லா கடைகள்லையுமே தங்க சேமிப்பு, நகை சேமிப்பு திட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அதில் நமக்கு உண்டானதை சூஸ் பண்ணுறது, நமக்கு எது செட் ஆகும் அப்படின்றத எப்படி சூஸ் பண்ணுறதுன்றதான் சொல்ல போகிறேன். நமக்கு நம்ம நகை சீட்டு சேரும்போது வந்து நமக்கு சில கிஃப்ட் ஐட்டம்ஸ் கொடுப்பாங்க. நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் கொடுப்பாங்க. நம்ம அந்த கிஃப்ட் ஐட்டம்ஸை மட்டும் பார்க்காம நமக்கு அந்த நகை வாங்கும்போது அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறது முக்கியம். ஃபஸ்ட்டு நகை சீட்டு போடும்போது அவங்க கொடுக்குற அந்த திட்டத்தோட விதிமுறைகள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பாருங்கள். பார்த்து அந்த சீட்டு நீங்கள் எத்தனை மாதம் கட்டணும், அப்படி கட்டி முடிக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன அமௌண்ட் பேசிஸில் ஆட் ஆகுதா, இல்லை வந்து தங்கமாக வரவு வைக்கிறாங்களா அப்படின்றதையும் நீங்கள் கவனிக்கணும். அடுத்து நீங்கள் இடையில கட்ட முடியல, இன்கேஸ் ஆஃப் சுச்சுவேஷன்ஸ் நம்மளால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துலேயும் நமக்கு அது எப்படி திரும்ப கிடைக்கும், கிடைக்குமா, அது வரைக்கும் நம்ம கட்டின பணம் என்ன ஆகும் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து நம்ம அந்த தங்க சீட்டு போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதில் எந்த மாதிரி நகை எடுத்துக்க முடியும், அதுக்கு எவ்வளோ சேதாரம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கவனிக்கணும். அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பெரும்பாலான கடையில் நம்ம வந்து நகை சீட்டாகவும் போ கா அதாவது நகையாகவும் வர வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து த காசாகவும் வர வச்சுக்கலாம். ம நம்மளுக்கு முடிகிற விலையில நம்மளுக்கு எது பெனிஃபிட்டாக இருக்கோ அப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் காசாக வர வச்சு அன்றைக்கி என்ன ரேட்டோ அதுக்கும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை தங்கமாக வர வச்சுக்கிறீங்கன்னா எவ்வளோ தங்கம் சேர்ந்துருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நகை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு சில கடைகளில் இது தனித்தனியாக இருக்குது. ஒரு சில கடைகளில் நீங்கள் ரெண்டு மாதிரியும் வர வச்சுக்கலாம். உங்களுக்கு கடைசியில் எது பெனிஃபிட்டாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதில் எது லாபம் அப்படின்றத பார்த்து நீங்கள் அதில் சேர்ந்துக்கோங்க. என்ன கேட்டால் வந்து நான் தங்கமாக வர வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அடுத்து நீங்கள் வாங்குகிற நீங்கள் அந்த சீட்டு கட்டி முடித்து நகை வாங்க போ வாங்கும்போது அந்த நகை ஹால்மார்க் நகையாக தான் கொடுப்பாங்களா அப்படின்றத நீங்கள் கேட்டுக்கோங்க. நைன் ஒன் சிக்ஸ் நகை தான் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. அடுத்து அந்த நகைக்கான சேதாரம் எவ்வளவு போடுவாங்க, நம்ம எவ்வளோ வரைக்கும் சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் கேட்டுக்கோங்க. மு நிறைய கடைகளில் பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் நம்மளுக்கு சேதாரம் இல்லாமல் கொடுக்குறாங்க. நீங்கள் அதையும் விசாரிச்சுக்கோங்க.
அடுத்து நீங்கள் எந்த மாதிரியான நகைகள் வந்து அந்த நகை சீட்டு ஓட காசில் வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்து சில கடைகளில் இந்த குறிப்பிட்ட நகைகள் மட்டும்தான் நகை சீட்டில் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ந முன்னாடியே நகை சீட்டு போடும் முன்னாடியே இது எல்லாத்தையும் விசாரிச்சுக்கோங்க. அடுத்து ஆன்டிக் எடுக்கிற மாதிரி இருக்குமா, நீங்கள் உங்களுக்கு ஆன்டிக் பிடிக்கும்னா நீங்கள் நகை சீட்டில் ஆன்டிக் எடுத்துக்க முடியுமான்னு கேட்டுக்கோங்க.
அடுத்து நீங்கள் நகை சீட்டு போடக்கூடிய கடையில் உங்களுக்கு அவங்க எத்தனை வருஷ காலமாக அந்த கடை அந்த இடத்துல இருக்குது, அந்த நகை சீட்டு முன்னாடியே போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக அந்த நகையை கொடுத்துட்றாங்களா, இல்லை அதில் ஏதும் சிக்கல் இருக்கா, அந்த மாதிரியும் விசாரிச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் நகை சீட்டு போடக்கூடிய கடைகளில் கலெக்ஷன் எப்படி இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்கா, அந்த மாதிரியும் பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் நகை சீட்டு போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கலை அப்படின்னா நம்மளுக்கு பணமாக தரமாட்டாங்க, நம்ம நகை மட்டும்தான் எடுத்துக்கணும். அதனால் அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கான்னு பாருங்கள். இல்லை உங்களுக்கு அதில் எதுவும் பிடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம சொல்கிற டிசைன்ஸ் அவங்க செஞ்சு தருவாங்களா அப்படின்றதையும் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.